Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். அறியப்படும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் பல காரியங்களை எப்படியாவது அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி நினைத்து கொண்டு பல காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் பல காரியங்களோ அறியப்படாதபடியே காணப்படுகிறது. ஒருவேளை குடும்பத்தின் காரியங்களாக இருக்கலாம், வேலை காரியங்களாக இருக்கலாம். இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து பல காரியங்களை அறிந்து கொள்ள முடியுமோ என்று சொல்லி யோசிக்கிறார்கள். உலக பிரகாரமாய் பல காரியங்களை நம்மால் அறிய முடியவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது அறியப்படும் என்பதாக. இந்த காலவேளையிலே எவைகள் எல்லாம் தேவனுடைய பார்வையிலே அறியப்படும் என்று சொல்லி உலகத்தின் பிரகாரமாய் அல்ல, வேதத்தின் அடிப்படையிலே எவைகள் எல்லாம் அறியப்படும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு 12ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள், மரமானது அதன் கனியினால் அறியப்படும். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, நல்ல மரமானது அதன் கனியினால் அறியப்படும் என்பதாக.
இந்த காலவேளையிலே கனிகள் நிறைந்த வாழ்க்கையுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கலாத்தியரிலே அதிகமான கனிகளை குறித்து நாம் பார்க்கிறோம். அவைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இருக்குமே என்றால் அதனால் அவர்கள் அறியப்பட முடியும். இந்த காலவேளையிலே நல்ல மரத்தை போல் நாம் காணப்படுகிறோமா அல்லது கெட்ட மரத்தை போல் காணப்படுகிறோமா? சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் கனி காணப்படுகிறதா? அதன் மூலம் நம்மால் அறிய முடியும். இந்த காலவேளையிலே கனிகள் நிறைந்த வாழ்க்கையுடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எது அறியப்படுகிறது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 66ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 66ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, நீங்கள் அதை காணும்போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும். அப்பொழுது கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கரம் அறியப்படும் என்பதாக. இன்றைக்கு பல நேரங்களிலே நமக்குள்ளே ஒரு சந்தேகம் காணப்படுகிறது. கர்த்தருடைய கரம் என்மேல் இருக்கிறதா? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறாரா? ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய எண்ணங்களில் இருக்கும்போது தேவனை விட்டு வழிவிலகி செல்கிறவர்களாகவே காணப்படுகிறோம். விசுவாசத்தை இழந்தவர்களாகவே காணப்படுகிறோம். நம்பிக்கையை குறைத்துக் கொள்பவர்களாகவே காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கரத்தை இந்த நாளிலே அறியக்கூடும். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கரம் இருக்கிறது, கர்த்தருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராகவே காணப்படுவார். இரண்டாவதாக கர்த்தருடைய கரம் அறியப்படுகிறது. மூன்றாவதாக எது அறியக்கூடும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, சந்ததியும் சந்தானமும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதாக. அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அறிந்து கொள்வார்கள் என்று இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோமா என்று சொல்லி நாம் யோசிக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அதை இந்த நாளிலே அறிந்து கொள்ள முடியும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே எது எல்லாம் அறியப்படும் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக நல்ல மரமானது கனிகளினால் அறியப்படுகிறது. இரண்டாவதாக கர்த்தருடைய கரம் அறியப்படுகிறது. மூன்றாவதாக கர்த்தரால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்விதமான ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே தர விரும்புகிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்து கொள்கிறவர்களாக, கர்த்தரையே நம்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் அவருடைய சமூகத்தில் வந்து செபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது எல்லாவற்றையும் தேவன் நமக்கு அறிய கிருபை கொடுப்பார். உலக பிரகாரமான காரியங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் கர்த்தருடைய காரியத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அதை இந்த நாளிலே பெற்றுக்கொள்பவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாய் நாமும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாகவே காணப்படுவோம். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம். செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எது அறியப்படும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே வேதத்தின் அடிப்படையில் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள நீர் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அறியப்படுகிற எல்லா காரியங்களையும் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே அறியத்தக்கதான கிருபைகளை என் தேவன் தந்தருளுவாராக. ஆமென். God bless you.